தப்பா எடுத்துக்காதீங்க, மூஞ்சி தொடச்சேன். என்னடா மூஞ்சி தொடக்கிறியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உலகத்திலேயே ஒன்றிய உள்துறை அமைச்சரை போய் பார்த்துட்டு வந்து அவரை பார்த்துட்டு கரெக்டாக கேட்டில் வந்தால் பத்திரிகைக்காரங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல நான் முகத்தை தொடச்சேன்றதும், உலகத்திலேயே ஏசி கார்ல போகும்போது வேத்ததுன்னு சொல்ற ஒரு எதிர்கட்சி தலைவரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்பதில் மிகவும் பெருமைப்படுகிறது. நேற்றுக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாங்க மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா பழனிசாமி அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் ரெஸ்ட் ரூம் போனா கூட இது மாதிரி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணுமா, நான் வந்து வேக்குதுன்னு மூஞ்ச தொடச்சது இப்படி திருச்சி பேசுறதா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாம் சரிதான் சார். நீங்க ஒரு பொது வெளியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு பொது உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர், நீங்க உங்களுடைய அசைவுகள் எல்லாம் ஒட்டுமொத்த செய்தி நிறுவனங்களும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் வாசலை தாண்டினோன்னா இருக்கும். அரசு வாகனத்துல போகணும்னு சொல்ற நீங்க எதுக்காக உயர்தரத்துல இருக்கக்கூடிய வாகனத்துல எந்த ஊர்ல தமிழ்நாடு அரசு பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்குது, அரசு வாகனத்துல போனேன்னு சொல்றீங்க, அது அரசு வாகனமே இல்லையே அப்படின்னு என்னுடைய இயக்கத்துல இருக்கிறவங்க தெளிவுபடுத்திருக்கிறாங்க. சரி, அதையும் விட்டுருவோம் சார். நீங்க நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்கீங்க? நான் என்னுடைய ஆட்சி காலத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கிற போது சட்டையை கிழித்து கொண்டு வந்தார். யார் சட்டையை கிழித்து கொண்டு வருவார்? மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் சட்டையை கிழித்து கொண்டு வருவார்கள். சரி, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அம்மையாரினுடைய அந்த எங்களுடைய தலைவருடைய ஆட்சி காலத்துல அம்மையார் இருந்திருக்கிறாங்க இல்லையா? உங்களுடைய அம்மையார் ஏ ஒன் குற்றவாளி அம்மையார், ஏ ஒன் குற்றவாளி நான் சொல்லல, உச்ச நீதிமன்றத்தினால் தண்டனை பெற்ற ஏ ஒன் குற்றவாளி அம்மையார் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு நான் நான் சொல்லவா? அவங்க சட்டமன்றத்துல ஒரு முறை இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது சேலையை கிழிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எந்த இடத்திலாவது அம்மையாரை நாங்கள் இப்படி சொல்லியிருக்கிறோமா? சரி, அதையும் விட்டுருவோம். அப்படி நீங்க இன்னைக்கு எங்களுடைய தலைவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னா நீங்களே உங்களுடைய தலைவியையும் அவமானப்படுத்திக் கொள்வதாக எடுத்துக்கொள்ளுங்கள். சரி, அடுத்து என்ன சொன்னீங்க? மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் கிழிச்சிட்டு போவாங்க. ஏன் சார், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மெழுகுதிரி செய்யறாங்க, ஊதுபத்தி செய்யறாங்க, சென்னையில ஒரு விடுதியில உணவு பரிமாறி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துக்குலாம் நீங்க போக மாட்டீங்க சார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மனிதர்களுடைய தலைகளை பார்த்தே பழக்கம் இல்லைல்ல, அதனால உங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த மூன்று நிறுவனம் இந்த மூன்று இடத்துல இருக்கிறாங்க. எங்களுடைய திருச்சியில இருக்கக்கூடிய அறிவாலயம்னு ஒரு இடத்துல வந்து பாரத மிகுமன் ஊழியத்தோட உள்ள இருக்கிற அந்த தொழிலகத்துல இருக்கிற அறிவாலயம்ன்ற ஒரு இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை, மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவர்களை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்குறாங்க. நீங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மேல் இருக்கக்கூடிய உங்களுடைய கொச்சையான விமர்சனம் உங்களுடைய மனநிலை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
அதாவது இவ்வளவு தரம் தாழ்ந்து ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை நீங்க விமர்சிக்கிறீங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் கிழித்து கொண்டு செல்வார்கள் அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் இப்படிதான் சொல்றீங்கன்னா உங்களுடைய மனநலம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பயத்துல என்ன பேசுறோனே தெரியாம நிச்சயமாக இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கடைக்கோடி தொண்டனாக இருக்கக்கூடிய எங்களுக்கே இது வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஒரு முதலமைச்சரை நீங்க எப்படி சொல்லியிருப்பீங்க? உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது குறை பிரசவம்னு சொன்னதுக்கு அழுது புறன் புற அழுது புலம்புனீங்க. அடுத்த நாளே வந்து அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துக்க வைத்து மன்னிப்பு சொல்ல வைத்த ஒரு மாபெரும் இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவரை, இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை விமர்சிக்கிறீர்கள் என்று சொல்லுகிற போது உண்மையாகவே நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற அந்தஸ்தை கூட இழந்து கொண்டிருக்கிறீர்கள். வெறும் பதவியை வைத்துக் கொண்டு இருப்பது சிறந்ததல்ல, அந்த பதவிக்கு சரியான நபர்கள் இருப்பதுதான் சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே வருகின்ற நாட்களில் எங்களை கூட நீங்க விமர்சனம் செய்ய, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை விமர்சனம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய எண்ணம் ஏன் இப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. உங்களுடைய கூட்டணி கட்சிகள்கிட்ட தான் நீங்க உயர்ந்து நிமிர்ந்து நின்று பேசல, எங்களை நீங்க நிமிர்ந்து நின்று விமர்சனம் செய்யலாம். சரிக்கு சரி, நாங்க அதுக்கு உங்களுக்கு விமர்சனம் சொல்வதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எங்க ஐயா சட்டையை கிழிச்சிட்டு வந்தது மனநலம் பாதிக்கப்பட்டதுன்னா உங்க அம்மா இன்னைக்கு சேலையை கிழிச்சிட்டு வந்ததும் நீங்க சொன்னதாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.